கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மைமைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 36ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். வீணான வார்த்தைகள். இன்னைக்கு நிறைய நேரம் நிறைய மக்கள்கிட்ட நம்ம பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் வீணான வார்த்தைகளாக தான் இருக்குது. நம்ம யார் யார்கிட்ட எவ்வளவு நேரம் உட்காந்து பேசுகிறோம், என்னென்ன காரியங்களுக்காக பேசுகிறோம், யாருக்கு விரோதமாக பேசுகிறோம், யாருக்கு விரோதமாக புறங்கூறுகிறோம், அப்படியெல்லாம் நம்ம அலசி பார்க்கணும். ஏன்னா மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுது. நீங்க நேரடியாக பேசினாலும் சரி, மறைமுகமாக பேசினாலும் சரி, ஒரு நாள் வரும், அதற்கு நம்ம கணக்கு கொடுக்கணும். நீங்க பேசுனதெல்லாம் சரியா? நிறைய நேரங்களில் நான் பேசுனதெல்லாம் சரிதான் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம், நினச்சிக்கிட்டு இருப்போம், எண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஆண்டவருடைய வருகையில் நம்ம அதற்கு கணக்கு கொடுக்கணும். இன்னைக்கு கெஸ்ஸிங்கிலே நம்ம பேசிடுவோம், புரிந்து கொள்ளாமலேயே நம்ம பேசிடுவோம். இந்த பிரச்சனைக்கு இவன் காரணம், இந்த பிரச்சனைக்கு அவன் காரணம், இந்த பிரச்சனைக்கு அப்படின்னு நம்ம பேசிக்கிடுவோம். ஆனா வசனம் என்ன சொல்லுகிறது? ரொம்ப கவனமாக, நியாய தீர்ப்பு நாளில் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ நம்ம யார்கிட்ட பேசினாலும் சரி, ஒன்று நீங்கள் பேசுகிறது அதிகமான காரியங்களை வேதத்தை பற்றி பேசுங்க, அல்லது அமைதியாக உட்காருங்க. வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்தாலும் அவங்க எப்படி இவங்க எப்படி, அந்த பேச்சுக்களுக்கே இடம் வேண்டாம். ஐக்கியங்கள் வளர்வதற்கு வார்த்தைகளை குறைக்கணும். சமாதானத்திற்குரிய வார்த்தைகளை மட்டுமே பேசுவதற்கு நாம் இடம் அளிக்க வேண்டும். விதமாக செய்து நாம் மேன்மைப்படுத்தப்பட ஆண்டவர் நமக்கு கிருபை தருவார். நல்ல ஆண்டவரே, நாங்கள் வீணாய் பேசாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.